வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து இருக்குது. ஆரம்பத்தில் வந்து நிறைய முறை நான் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணேன், ஒரு முறை கூட எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியை நான் பண்ணுறதில்ல. இப்போ வீட்டில் வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியாயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியாயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத வீட்டில் எப்படி கண்டுபிடிக்கலான்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு சில அறிகுறிகள் இருக்குது. ஸோ அந்த அறிகுறிகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே அடுத்தடுத்து karbam வந்து தங்கிரும். ஹார்மோனல் இம்பேலன்சிங் ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சு அப்படின்னும் பொழுது தங்கக்கூடிய karbam வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாத கர்ப்பமாக இருக்கும். அதாவது இதய துடிப்பு இல்லாமல் போகிறது, வளர்ச்சி இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி பாதிப்புகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தி ப்ரெக்னென்சியாக ரொம்ப ஹெல்த்தி baby யாக வந்து வளர ஆரம்பிப்பாங்க. ஸோ என்னென்ன அறிகுறிகள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஒரு பெண்ணுடைய மாத விலக்கு சைக்கிள், பீரியட் சைக்கிள் அப்படிங்கிறது மூணு ஹார்மோன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். அதாவது எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும், அதாவது ஃபஸ்ட்டு பதினைந்து நாட்கள் வந்து நமக்கு ஈஸ்ட்ரோஜன் அளவு, எஃப்எஸ்ஹெச் அளவு அதிகமாக இருக்கும். ஏன்னா கருமுட்டை வளரணுன்றதுக்காக. அதுக்கப்புறம் ஓவுலேஷன் ஆகும்போது எல்ஹெச் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அப்போ தான் வந்து நமக்கு ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதை வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கோ அல்லது ப்ரெக்னென்சியாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதை வந்து நல்லா இன்னும் ஸ்ட்ரா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நமக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். சில சமயத்தில் என்ன ஆகும்னா ஈஸ்ட்ரோஜன் அளவு எப்பவும் இருக்கிறத விட அதிகமாகிடும். இது வந்து ரேர் கண்டிஷன். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எல்ஹெச் அளவு அதிகமாயிரும். ஸோ இதனால் என்ன ஆகும், லூட்டினைசிங் ஹார்மோன் அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே இந்த மேலுக்கு உண்டான அந்த தாடி மீசை வளர்றது மாதிரியான பிக்மெண்டேஷன் அதிகமாகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து நார்மலாகிடுச்சு, ஹார்மோன் இம்பேலன்சிங் சரியாயிடுச்சு, உங்கள் உடல் வந்து கருத்தரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அதாவது நார்மலாக நீங்கள் வந்து தூங்குவீங்க. அதாவது சில சமயத்தில் நல்லா தூக்கம் வரும், ஆனால் தூங்க முடியாது. இது எல்லாமே ஹார்மோன் இம்பேலன்சிங்கான ஃபஸ்ட்டு ரீசனாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து தூக்கம்ங்கிறது நார்மலாக இருக்கும். அதாவது படுத்தோன்னு தூங்குறது, ஒரு கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த பிக்மெண்டேஷன், உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் ஆகும். இந்த பிக்மெண்டேஷன் அப்படிங்கிறது உங்கள் ஃபேஸ்லேயோ அல்லது பாடியில் எந்த இடத்துலையுமே இருக்காது. சிலருக்கு வந்து கைகளில் மூட்டு பகுதியிலையும் அந்த கழுத்து பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா பிக்மெண்ட் பிக்மெண்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும் ஹார்மோன் இம்பேலன்சிங் இருக்கிறதுனால. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். நிறைய வந்து பிம்பிள்ஸ் வர்றது, நிறைய பிக்மெண்டேஷன் வர்றது இதெல்லாம் இல்லாமல் அந்த முகத்தில் வந்து ரோம வளர்ச்சி அதிகமாக இருக்கும். தாடி மீசை வளர்றது மாதிரி சில பெண்களுக்கு அதிகப்படியான ரோம வளர்ச்சி இருக்கும். ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டன் ஆகும். இது வந்து நாலாவது அறிகுறி. அடுத்தது வந்து வெயிட் லாஸ். நீங்கள் எந்த விதமான எக்ஸசைஸுமே பண்ணல, எந்த விதமான டயட்டுமே இல்லை அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் தொப்பை குறைஞ்ச மாதிரி இருக்கே, நம்மளோட இடுப்பு பகுதி வந்து லைட்டாக சின்னதான மாதிரி இருக்கேன்னு உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னும் பொழுது உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்சிங் கட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதே போல் மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கிறது, இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் லைஃப் ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கே, எல்லாருமே நம்மக்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி இருக்கேன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, லைஃப் வந்து கொஞ்சம் ஜாலியாக போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதுவும் வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியானதுக்கான ஒரு அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வாழ்க்கையே வந்து கசந்து போகிற மாதிரி எப்போவுமே அவங்க ஒரு சோகமாகவே இருப்பாங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா சரியான தூக்கம்ங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அது ஒரு அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவங்களுடைய மனநிலையில் ரொம்ப அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தி ரொம்ப வந்து பார்க்கும்போது டல்லாக ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பாங்க. சிரிக்கிறது கூட ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக வந்து சிரிப்பாங்க. அதுவே வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்சிங்லாம் இல்லை, நார்மலாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்க சிரிப்புலேயே வந்து தெரிஞ்சிடும் அவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமுமே இல்லை, அவங்க வந்து ரொம்பவே நார்மலான லைஃப் தான் வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தெரியும். அதே போல் நீங்கள் ரொம்ப வந்து ஜாலியாக இருக்குது லைஃப், இப்போ ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதுவும் வந்து ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக உங்கள் உடலில் வந்து செயல்படுது அப்படின்றதுக்கான அறிகுறியாக எடுத்துக்கலாம். அடுத்தது இர்ரெகுலர் பீரியட். ரொம்ப இர்ரெகுலராக இருந்துச்சு, இப்போ வந்து கரெக்டாக தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆயிடுது அப்படின்னாலும் அதுவும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியானதுக்கான ஒரு அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பீரியட் ஃப்ளோ, சிலருக்கு வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறதுனாலையோ அல்லது தைராய்டு அது வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையோ அவங்களுக்கு வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்கும், கலரும் வந்து ஒரு மாதிரி வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மா மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் ப்ளீடிங் ஆகுது, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆகிடுது அப்படின்னா அதுவும் வந்து ஹார்மோன்ஸ் வந்து நார்மலாக இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பீரியட்ஸ்க்கான பெயின்ஸ், ரொம்ப அதிகமாக பிரெஸ்ட் பெயின் இருக்குது, பீரியட்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப ஹெவி பெயின் இருக்குது, ஹெவி இடுப்பு வலி இருக்குது, ஹெவியாக இருக்குது, ரொம்ப வந்து பிரெஸ்ட் வந்து வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் எந்த அறிகுறியுமே இல்லாமல் நார்மலாக உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுது, பீரியட்ஸ் போயிடுது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்கீங்க, உங்கள் உடலில் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மைல்டு கிராம்பிங் அப்படிங்கிறது இருக்கலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உருண்டு பிறண்டு அழற அளவுக்கு வந்து பெயின் வந்து இருக்கும். நம்ம சகோதரிகளே நிறைய பேர் வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப ஹெவி பெயினாக இருக்குது பிரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. சில சமயத்தில் நமக்கு ப்ரெக்னென்சிக்காக ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும் பொழுது இந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் பிரெஸ்ட் வந்து ஹெவியாகி ரொம்ப பெயின் வந்து கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப நார்மலாக இருக்குது, பீரியட்ஸ் வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து போகுது அப்படின்னும் பொழுது ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப ரெகுலரைஸ் ஆயிடுச்சு, இந்த மாதமே உங்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ஓவுலேஷன் சமயத்தில் நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதமே கர்ப்பம் தங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். உங்களுக்கு இப்போ நான் சொன்ன அறிகுறிகள்லாம் வந்து இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து இன்னும் சரியாகலை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதை சரி சரி செய்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நார்மலாக உடல் உழைப்பு இல்லாமல் கூட அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கலாம். ஸோ காலையில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஈவினிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வாக் பண்ணுங்கள். நிறைய வாட்டர் எடுத்துக்கோங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு ரக காய்கறிகளை அதிகமாக உணவில் சேர்த்துக்கோங்க. நாட்டு ரக பழங்களை வந்து சேர்த்துக்கோங்க. முக்கியமாக உங்கள் உணவில் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நாட்டு ரக அரிசிகளை எடுத்துக்கிறது. அதே போல் கருப்பு மூக்கடலை, காராமணி, பச்சை பயிறு இந்த மாதிரி சுண்டல் சுண்டல் வகைகளை வந்து டெய்லி வந்து ஒரு சுண்டலாக மாற்றி மாற்றி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ரொம்ப அதிகப்படியான ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறது, ரொம்ப அப்படியே உடல் உழைப்பு இல்லாமல் ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைய நம்ம உடலில் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமே மலச்சிக்கல் பிரச்சனை தான். மலச்சிக்கல் அப்படி இருக்குது அப்படின்னாலே நம்ம உடல் கழிவுகள் முழுமையாக வெளியேறாமல் நம்ம உடல்லையே வந்து தங்கிரும். அது வந்து மறுபடியும் வந்து நமக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். ஸோ ரிவர்ஸ் ஆகும் ஹார்மோன்ஸ்லாம். இதை வந்து நான் நிறைய பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கோங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா காய்ந்த திராட்சையை வந்து முன் முன்னாடி நாள் நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்டு நிறைய தண்ணி குடித்து நிறைய ஃபைபர் இருக்கக்கூடிய கீரைகள் காய்கறிகளை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும். கூடவே டெய்லி ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறதும் நல்ல பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.